அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் ஒரு புது எஃபெக்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரிகிறேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது OBSல, free and open source software. அந்த டிப்ஸை முதல் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் நம்மளுடைய முக்கியமான விஷயம் என்னன்றதுக்குள்ளே வந்துடுறேன். நம்ம இந்த நேரலையில் ஒவ்வொரு 10 நாளைக்கு அப்புறம் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இதில் இந்த ஆண்டு 2024 நம்மளுடைய பயணமும் அனுபவமும் எப்படி இருக்குது அப்படின்றத உங்க கூட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ முதல் கட்டம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உடல் நலம். அதுலேருந்து தான் எல்லாமே துவங்குது. அதனால் உடல் நலம், மனநலம் இது ரெண்டையும் அடிப்படையாக வச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். அதுக்கு அடுத்து நான் ஒவ்வொரு விஷயங்களாக உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இப்போ நான் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு விஷயம் வந்து முக்கியமானதாக இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்துலையும் அது மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எல்லா காலகட்டத்திலையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா உடல் நலமும் மனநலமும். அதை தான் நான் அடிப்படையாக வச்சுட்டு அதுலேருந்து தான் அனைத்து விஷயங்களும் செய்துட்டு வரேன். ஸோ ஹெல்த்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நம்ம வந்து ஃபிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த் ரெண்டுக்கும், அதாவது உடல் நலம் மனநலம் ரெண்டுக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்றத நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். உடல் நலத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நீங்களும் சில விஷயங்கள் செய்துட்டு தான் வருவீங்க. இருந்தாலும் இந்த விஷயங்களையும் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. எது வந்து உங்களுக்கு விருப்பமானது இருக்கோ அதை செய்ய துவங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் உடல் நலத்துக்காக இப்போ வந்து அதாவது யோக பயிற்சிகள் அதை செய்துட்டு வரோம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அப்படின்ற கணக்கு வச்சுருக்கு. 6 நாள் வாரத்தில் செய்யணுன்றது உறுதியாக வச்சுருக்கோம். இது வரைக்கும் 24, அதாவது ஏப்ரல் 26ஆம் தேதியிலிருந்து துவங்கி 24 மணி நேரம் வரைக்கும் செஞ்சுருக்கு. அதுக்கப்புறம் சூரிய வணக்கம் வந்து பார்த்திங்கன்னா 669 செட்டு பண்ணியிருக்கு. இது 31 மார்ச்லேருந்தே துவங்கிட்டேன். ஒரு செட்டில் வந்து 12 இது இருக்கும், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்கிப்பிங் வந்து 1 லட்சம் டார்கெட் ரிவைஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து 95,095 இருக்குது. அதனால் இதை வேகமாக முடிக்க வேணான்ட்டு அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கோம், சரிங்களா. அதுக்கப்புறம் ரன்னிங் அண்ட் ஜாக்கிங் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 15 140 நாள் வரைக்கும் 15 தடவை பண்ணியிருக்கேன். 52 இது முடிக்கணும் நமக்கு, அதுதான் இலக்கு, பயணம் பண்ணிகிட்ருக்கோம். வாக்கிங் வந்து மெயினான கோல் கிடையாது, இருந்தாலும் அதில் 341 கிலோமீட்டர் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஃபிசிக்கல் இதுக்கு. மென்டல் ஹெல்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தினசரி 30 நிமிஷம் குறைந்தபட்சம் தியானம் பண்ணணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போத் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு தேவை மினிமம் 7 ஹவர்ஸ் வந்து இந்த பணியை நம்ம கண்டிப்பாக செய்திடணும் அப்படின்றதான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பேணி காப்பதற்கு என்ன செய்றீங்க அப்படின்றத கமெண்டில் போடுங்க. ஸோ என்னால் முடிந்த விஷயங்களை நான் அது கூட பகிர்ந்துக்கிறேன். இல்லை நீங்கள் பகிர்ந்துக்கிற விஷயம் எனக்கு உதவியாக இருந்தால் நானும் அதை எடுத்து செய்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா. இது முதல் கட்டமானது. ரெண்டாவது வந்து நம்மளுடைய மற்ற எல்லா ஆக்டிவிட்டிக்கும் பொருளாதாரம் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்காக என்ன செய்கிறோம் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து அறிவு பகிர்வு, அனுபவ பகிர்வு மூலமாக தான் என்ன, அதாவது பயிற்சியாளராக இருக்கேன் இப்போதைக்கு. அதை மூலமாக தான் எல்லா விஷயங்களையும் நான் வந்து என்னோடய பொருளாதார தேவைகளுக்கு நிவர்த்தி பண்ணிக்கிறேன். இதில் வந்து பல்வேறு பயிற்சி வகுப்புகள் நான் கொடுக்குறேன். அதில் என்னென்னன்றதை இப்போ நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். கடைசியில் அதை பற்றி வெப்சைட் இதெல்லாம் தனியாக நான் உங்க கூட பகிர்றேன். இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா முதல் முதலாக வந்து டெக்னோப்ரனர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா trainers, coaches, expert, small business owners யார் யார் வந்து அவங்க வந்து அவங்களோட நாலேஜை ஷேர் பண்ண விருப்பப்படுறாங்களோ, அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்ய விருப்பப்படுற விஷயத்துக்கு டெக்னாலஜி வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இது உதவிகரமாக இருக்கும் இந்த பயிற்சி. இது வந்து மண்டே வந்து அது திங்கக்கிழமை தமிழ்லையும் புதன்கிழமை வந்து ஆங்கிலத்தில் நடக்குது. இப்போ இது வரைக்கும் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் இந்த கடந்த 10 நாளைகளுக்குள்ள லைவ் ஸ்ட்ரீமிங் யூசிங் OBS அதை வந்து கற்றுக் கொடுத்தோம் தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும். அதில் யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, அதே மாதிரி எக்ஸில் பண்ணுறதுக்கு, லிங்க்டின்ல லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவோம். இப்போ வந்து என்ன போயிட்டுருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் அதோட ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறது, பேஜ் க்ரியேட் பண்ணுறது, குரூப் க்ரியேட் பண்ணுறது, அதை எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது, இந்த தகவல் எல்லாம் அதில் கற்றுக் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் லிங்க்டின்ல இப்போ ஃபஸ்ட்டு பேஜ் முடிஞ்சிச்சு, அடுத்ததுக்கு அடுத்து போயிட்டுருக்கேன். இதே தான் தமிழும் ஆங்கிலத்திலும் நடக்குது. இது வந்து ஃபுல் டைமாக மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த தமிழில் கலந்துக்கணுன்றவங்க தமிழில் வந்துக்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷில் கலந்துக்கணுன்றவங்க இங்கிலீஷில் வரலாம். அதில் கோர்ஸு, கோச்சிங் எல்லாமே கலந்தது தான் அது. ஃபுல் டைம் மெம்பர்ஷிப் இருக்குது. ஆனால் சில பேருக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு அதிகமான டைம் இருக்காது. அதனால அவங்களுக்கு இயர்லி ஒரு 12 செஷன் மட்டும் இருக்கிறாப்புல இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ரிவ்யூ செஷன்ஸ் வந்து வச்சுருக்கோம். அதுலேயும் கோர்சஸ் இருக்கும். ஆனால் மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறாப்புல இருக்கும். இந்த மெம்பர்ஷிப்பும் அவைலபிள் இருக்குது. இதை தவிர ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு, எக்ஸ்பர்ட்ஸுக்கு யூஸ் ஆகிறாப்புல நியூஸ் லெட்டரும் லான்ச் பண்ணியிருக்கு டெக்னோப்ரனர்னு சொல்லிட்டு. வாட்ஸ்அப் சேனல் லான்ச் பண்ணியிருக்கு. அதில் நான் தகவல்களை பகிர்ந்துக்கிட்டே வரேன். நீங்கள் வாட்ஸ்அப் வச்சுருக்கீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் சேனலில் வந்து டெக்னோப்ரனர் சர்ச் பண்ணி பாருங்கள். அது மூலமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். லிங்க் இருக்குது. மற்ற எல்லா ப்ரோக்ராம்லையும் ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு லிங்க் இருக்குது. நான் இப்போ அதை அப்புறமா ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் கலந்துக்கலாம். இது வந்து என்னுடைய முதல் கட்டமான பயிற்சி வகுப்பு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் விண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணதுனால காற்றாலை துறையில் இருக்கிறவங்களுக்கான பயிற்சி வகுப்புகளை எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழில் எடுத்துகிட்டு இருந்தோம், திரும்ப இப்போ ஆங்கிலத்துலேயும் கொண்டு வந்திருக்கு. அதுக்கான வேலைகள் தான் நான் செய்துட்ருக்கேன். இது ஒரு நீண்ட காலத்துக்கான பயிற்சி வகுப்பு, மிகப்பெரிய பயிற்சியாக இதை வந்து நான் இப்போ உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்கும், அது நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அது உங்களுடைய தேவைகளின் அடிப்படையில் நீங்கள் முடிவு செய்துக்கலாம். இதில் அவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை 7:30 மணிக்கு நடக்கும். 7:20க்கே ஆரம்பிச்சிருவோம். Dedicated to wind energy professionals தான். அவங்களுக்கு அதில் இருக்க engineers, assistant managers, wind resource assessment, customer சப்போர்ட்டில் இருக்கவங்க, பெர்ஃபார்மன்ஸ் அனலைஸ் பண்ணக்கூடியவங்க, அதே மாதிரி டீம் லீடர்ஸ் எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ப்ரோக்ராமே அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கு. இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கான லிங்க் அப்புறம் நான் அனுப்புகிறேன். இதை தவிர மெயினாக அவங்களுக்கு நியூஸ் லெட்டர் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கேன் லிங்க்டின்ல. So almost we are going to reach 1000 members. இதில் ஒரு 1000 பேரை இப்போ நம்ம அடைய போகிறோம். அது நியூஸ் லெட்டர் அவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஃபியூ வீக்ஸ், ஒரு 4 வாரம் 5 வாரத்துக்கு மேலே ஆச்சு இதை லான்ச் பண்ணி. நல்ல ஒரு இது இருக்குது. நான் மக்களோட சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்குது. இது லிங்க்டின்ல இருக்குது. நீங்கள் விண்ட் எனர்ஜி அண்ட் எஸ்டிஜின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி WhatsApp channel global wind energy ட்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி இவங்களுக்குன்னு தனியாக ஆரம்பிச்சிருக்கு. இதில் விண்ட் எனர்ஜியில் குளோபலாக என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கோ அப்டேட் ரெகுலராக போயிட்டு இருக்கும். மினிமம் பர் டே வந்து 2 to 3 updates உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டினியூஸாக லேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். இதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் இவங்களுக்கும் ரீகனெக்ட் மீட்டிங் அப்படின்னு சொல்லி வாரத்தில் அதாவது மாதத்தில் ஒரு நாள் 4வது வெள்ளிக்கிழமை நடக்குது. இந்த வாரம் வந்து இந்த மாதம் வந்து 24ஆம் தேதி மே வந்து நடக்கும். அதில் விருப்பப்படுறவங்க வந்து கலந்து கொள்ள முடியும். ஸோ இது வந்து விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு நான் பண்ணிட்டு வர்றது. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே இது பயன்படக்கூடியது. யார் யாரெல்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கே தடுமாறுறாங்க, இல்லை கண்டுபிடித்ததை நடைமுறை சாத்தியமாக்கிறதுக்கு தடுமாறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து எனர்ஜைசர் மீட்டப் அப்படின்னு வச்சுருக்கோம். இது வந்து புதன்கிழமை காலையில் தமிழில் 5 மணிக்கு நடக்குது. அதே போல் வியாழக்கிழமை காலையில் 5 மணிக்கு ஆங்கிலத்தில் நடக்குது. விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம். உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணுறதுலேருந்து அதை எப்படி நடைமுறை சாத்தியமாக்குறது, அதுக்கான ஆக்ஷன் பிளான்ஸு, அதோட ரிவ்யூ கண்டினியூஸாக நடந்துக்கிட்டு இருக்கும். இதை தவிர மெடிடேஷன், பல்வேறு சவால்கள், அதாவது உடலை உறுதி செய்வதற்கான சவால்கள், இது மாதிரி நிறையா விஷயங்கள் அதுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் விருப்பம் இருக்கவங்களும் நீங்கள் கலந்துக்கலாம். அதுக்கடுத்து விண்ட் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்யணும்னு தேடிக்கிட்டு இருக்கவங்க அல்லது இப்போதைக்கு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலையை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்காக சஸ்டனபிள் கேரியர் க்ரோத் செஷன்ஸ் வந்து நடக்குது. அதில் வந்து உங்களுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை 11 மணிக்கு நடக்குது. இது முக்கியமாக இப்போ முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, இல்லை வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக அந்த டயத்தில் வச்சுருக்கோம். ஏன்னா மற்றவங்கெல்லாம் வேறு வேறு ப்ரோக்ராமில் கனெக்ட் ஆகிடுவாங்க, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்றாப்புல ஈவினிங் டைம்லாம் அதை வச்சுருக்கோம். இது வந்து வேலை இப்போ தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அது வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கான அது ஒரு பயிற்சி வகுப்பு. அது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் 11 மணிக்கு நடக்குது. இது ஒரு முக்கியமான இது. நீங்கள் இதில் கலந்துக்கலாம். இதுக்கு கட்டணம் வெறும் 150 ரூபா தான். அப்படி நீங்கள் பே பண்ணிட்டா 2 வகுப்புகள் கலந்துக்கலாம். உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் கூட நீங்கள் தொடர்ந்து கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேலை கிடைச்ச பிறகு உங்களுக்குடைய நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களால் முடிந்த அளவு மற்றவங்களுக்கு அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உதவி செய்யுங்க. அவ்வளோதான் என்னோட வேண்டுகோள், அது மற்றபடி ஒன்றும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இசையும் அதே போல் தியான பயிற்சி வகுப்புகளும் முக்கியமாக இப்போ துவங்கியிருக்கு. அதில் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இசை பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிற விருப்பம் இருக்குனாலும் நீங்கள் கலந்துக்கலாம். அது வந்து வியாழக்கிழமைகள் நடக்குது. ஈவினிங் தமிழில் ஒரு வகுப்பும் ஆங்கிலத்தில் ஒரு வகுப்பும் நடக்குது. தமிழில் வந்து 7 மணிக்கும் ஆங்கிலத்தில் வந்து 8:10க்கும் நடக்குது. நீங்கள் வந்து நம்மளோட வெப்சைட் sustainablelifestylehub.com போயிட்டு மில்லியன் மியூசிக் கிரியேட்டர்ஸ்னு சர்ச் பண்ணிங்கனாலே அது /மில்லியன் மியூசிக் கிரியேட்டர்ஸ்னு போட்டிங்கன்னா அதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் கலந்துக்கலாம். மெடிடேஷன் வந்து இப்போ அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து டேட் மட்டும் மாற்றுறேன். என்றைக்கு நடக்குதுன்னா 25 மே. அடுத்த பயிற்சி வகுப்பு வந்து 25 மே நடக்குது. இந்த இதில் வந்து தமிழில் தான் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. இப்போ ஆனாபான சதி விபாசனா ரெண்டுமே கற்றுக் கொடுக்குறோம். இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் உங்களுக்கு தேவைனாலும் நீங்கள் கேட்டு வாங்கி கலந்துக்குங்க. ஸோ இதை தவிர்த்து அடிக்கடி நமக்கு வந்து ரெக்குயர்மெண்ட்ஸ் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். மக்கள் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க, இல்லை எனக்கே நிறைய விஷயங்கள் தேவைப்படும். அதன் அடிப்படையில் புது புது விஷயங்கள் நான் செய்ய கற்றுக்கிடுவேன், அதை செயல்படுத்துவேன். அதன் அடிப்படையில் நியூ சர்வீசஸும் நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த சர்வீசஸோடைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா website building, digital content creations, அதே போல் விக்ஸ் பேஸ்டு வெப்சைட் பில்டிங்கு, அப்புறம் கூகுள் பேஸ்டு வெப்சைட் பில்டிங்கு, அதுக்கப்புறம் டிஜிட்டல் ப்ராடக்ட் க்ரியேஷன்ஸ், இது அப்புறம் இந்த கோர்சஸ் எல்லாம் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா எல்லாமே கோர்சஸாகவும் அவைலபிளாக வச்சுட்டோம். இந்த டிஜிட்டல் கோர்சஸ் எல்லாத்தையும் மெம்பர்ஷிப் மட்டும் இல்லாமல் கோர்சஸ் இப்போ தனியாக சின்ன சின்ன கோர்சஸ்லாம் கொண்டு வந்தாச்சு. கம்மியான காசில் எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. அது மைடெக் அகாடமியில், அதாவது என்னோட லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அதுலேயும் இருக்குது. அதுமாதிரி சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைலோட வெப்சைட்லேயும் இருக்குது. வாட்ஸ்அப்லேயும் கேட்லாக்காக ஆட் பண்ணிக்கிட்டே வரேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வரைக்கும் ஒரு 25 இது கொண்டு வந்தாச்சு. அதேமாதிரி கூகுள் my பிஸ்னஸ்லையும் இதை இன்க்ளூட் பண்ணிட்டோம். இது ஒரு சூப்பரான அதாவது நம்ம கண்டென்ட்டை வந்து சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இது ஒரு நல்ல இதாக இருக்குது. இத்தனை விஷயங்கள் நம்ம இப்போ கொண்டு வந்தாச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலேஜ் ஷேரிங் தான் நான் சொன்னேன் முன்னாடியேவும். அறிவு பகிர்வு, அனுபவ பகிர்வு வந்து நம்ம வந்து தலைமுறைகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம்ன்றது எப்பயுமே நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க விஷயம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் சந்திப்பு, அதுக்கப்புறம் எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோ, இது மூலமாக என்னை தவிர வேறவங்க வந்து நாலேஜை ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பையும் நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கல்வியாண்டிலிருந்து ஸ்டூடெண்ட்ஸை சந்திக்கிறதுக்கான ஒரு திட்டத்தையும் உருவாக்கிட்டு இருக்கேன். அது முதல் தேனி மாவட்டத்திலேருந்து, அதாவது நான் இருக்கக்கூடிய இடம் அங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்குது. முன்னாடி இதை நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக ஆன்லைன் ட்ரைனிங் அது இதுலேயே போயிட்டதுனால கொரோனாக்கு அப்புறம் ஃபிசிக்கல் விசிட்ஸ் நம்ம போகிறதில்ல. இது ஆன் டிமாண்டில் ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டேஸில் பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ பிளான் பண்ணி வச்சுருக்கு. இதுதான் என்னுடைய பிளான்ஸு, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ற விஷயம். இதில் முக்கியமான இந்த 10 நாள்களுக்கு இடையில கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயங்கள் அப்படி உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னா, ஏதாவது பெரிய மாற்றம் ஒன்று நடக்குது, ஒரு சேலஞ்சஸான விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த டயத்தில் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்து உங்களுடைய பயணத்தை கண்டினியூஸாக அது என்ன செஞ்சால் நீங்கள் அடுத்த அளவுக்கு போக முடியும் அப்படின்றத பார்த்து செய்யணும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த 10 நாட்களில் நிறையா மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு, நிறையா சவால்கள் இருந்தது. அந்த சவால்கள்லாம் ஒவ்வொன்றா நம்ம வந்து ஓவர் கம் பண்ணிவிட்டு எது நமக்கு மெயினான விஷயம், எதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம செய்துக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வர சவால்களை கூட நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி முன்னேறி வர முடியும். இல்லைன்னா என்ன செய்யும், சின்ன விஷயம் கூட பெரிய சவாலாக தெரியும், நம்ம அடுத்த காரியத்தை செய்யாமல் விட்டுருவோம். அதனால இந்த ஒரு விஷயத்தை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். உங்களுடைய லைஃப்பில் சவால்களும் கூட சேர்ந்து வரத்தான் செய்யும். அந்த சவால்களை நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு நம்மளுடைய ஃபோக்கஸை சவால்கள் மேலே வைக்கிறத விட என்ன விஷயங்கள் நம்ம செய்யணும்னு இருக்கோமோ அதுகளை வச்சு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா இந்த சவால்களை ஓவர் கம் பண்ணுறது நமக்கு எளிது, சிறப்பாகவும் நம்மளால் செயல்பட முடியும். நீங்கள் இதே போல் உங்களுடைய லைஃப்பில் உங்கள் சவால்களை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுடைய ஐடியாவை வந்து இல்லை ஐடியாலஜியை எப்படி மாற்றிக்கிடுவீங்க அப்படின்றதையும் நீங்கள் கமெண்டில் பகிர்ந்துக்குங்க. அதையும் நான் தெரிஞ்சுக்கிற விருப்பப்படுறேன். இந்த சமயத்தில் நம்ம அந்த வெப்சைட்டு, எங்களோட வெப்சைட்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்றதையும் குயிக்காக உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அப்படி இன்றைக்கான நிகழ்வை நம்ம நிறைவு செய்யலாம். வாங்க, இந்த அப்டேட்டில் வந்து இதுதான் முக்கியமான விஷயம்.
sustainablelifestylehub.comல ஹோமில் வந்தீங்கனாலே நீங்கள் இப்போ நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றது இதுக்குள்ளே இருக்கும். இப்போ சில விஷயங்களை ஆட் பண்ணிட்டேன். விண்ட் எனர்ஜிக்கு மெயினாக கொடுத்தாச்சு அவங்களுடைய ப்ரோக்ராம்ஸு மெம்பர்ஷிப்புக்கு, அதே போல் அவங்களுடைய ரீகனெக்ட் மீட்டிங்க்கானது, அதே மாதிரி டெக்னோப்ரோனுக்கும் ஆட் பண்ணியாச்சு. அதுலேயும் நீங்கள் வந்து மெம்பரை ஜாயின் பண்ணால் இங்கேருந்து கிளிக் பண்ணி போய்க்கலாம். அதே போல் அனுவல் மெம்பர்ஷிப்பு, அதாவது இந்த டைமே இல்லைன்னு இருக்கிறவங்கள, டைம் மட்டும் இல்லை பணமும் இல்லாமல் ஃபினான்ஷியலாக சேலஞ்சஸ் இருக்கவங்களுக்கும் இந்த இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நான் முடிஞ்ச அளவு மினிமம் காஸ்ட்டில் என்னென்ன கோர்சஸ் கொண்டு வர முடியுமோ எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன். அதுக்கான ஒர்க்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன். So starting from 99 rupees, 50 rupees எல்லாமே கொண்டு வந்துட்டுருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் டெக்னோப்ரனுக்கான லேண்டிங் பேஜ். இந்த பேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன கற்றுக்கிற போகிறீங்க அப்படின்றது இருக்குது. ஸோ மெம்பர்ஷிப்பை பற்றி டீட்டெயில்ஸும் இங்கே இருக்குது. அடுத்து விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கான இது, இங்கே ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ், இதுக்குள்ளே நிறையா விஷயங்கள் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு ரீ ரெக்கார்ட் பண்ணிட்டு பண்ணிகிட்டே இருக்கேன். இது ஒரு பெரிய ப்ரோக்ராமும் வரும் கண்டிப்பாக. ஸோ இன்னொன்று வந்து digital content creation services mainly எனக்கு தெரிஞ்ச அல்லது என்னுடைய சர்க்கிளில் இருக்க இல்லாட்டி டெக்னிக்கலாக கொஞ்சம் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த ப்ரோக்ராம், இந்த digital content creation services launch பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக்கு, அப்புறம் ஸ்பெஷல் சர்வீசஸ் வெப்சைட்டு, அப்புறம் ஸ்பெஷல் சர்வீசஸ் எல்லாம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொன்றா நான் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறமா நீங்கள் வந்து எது உங்களுக்கு தேவையோ அதை பயன்படுத்திக்கலாம். இது போல் நீங்களும் நிறைய விஷயங்களை உருவாக்குங்க, பல்வேறு மக்களுக்கு பயனுள்ள வகையில் தொடர்ந்து செயல்படுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் இந்த நேரலையில் வந்து கலந்துக்கிட்டதுக்கோ இல்லை இனிமேல் நீங்கள் வந்து லைவ் ரெக்கார்டிங்கை பார்க்க போகிறீங்கனாலும் உங்களுக்கு என்னோட நன்றி. மீண்டும் ஒரு முறை நான் ஞாபகப்படுத்திக்கிறேன், நம்ம வாழ்க்கையில் சவால்களும் ஒரு அங்கம்தான். அந்த சவால்களை கடந்து வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கு நீங்கள் வந்து என்ன செயல் செய்யணும்னு இருக்கோ அந்த செயல் மேலே உங்களுடைய கவனத்தை முழுவதுமாக செலுத்தி அதுக்கான செயல்களை செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த சவால்களை ஈஸியாக நீங்கள் வெற்றி கொண்டு முன்னோக்கி பயணிக்க முடியும் அப்படின்ற தகவலை உங்க கூட சொல்லிக்கிட்டு அடுத்த நேரலையில் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா.மகேந்திரன். நன்றி, வணக்கம்.